அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் பார்க்கக்கூடியது வந்து பரிவிர்த்த பத்த பார்ஸ்வகோனாசனா. பரிவிர்த்தனா ட்விஸ்டிங், பத்தனா நம்ம லாக் பண்ணுறது, பார்ஸ்வகோனாசனா சைடு ஆங்கிளில் வந்து நம்ம வந்து பண்ண போகிறோம். ஸோ அதனால இந்த வந்து ஆசனாக்கு வந்து இந்த பெயருக்கு வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பரிவிர்த்த பத்த பார்ஸ்வகோனாசனோட பயிற்சி ஆசனம் வந்து பார்த்துடலாம். அதாவது பரத்வாஜாசனா. ஒரு இது வந்து ஒரு கால் மட்டும் வஜ்ராசனா வச்சுக்கோங்க, கால் மடக்கி வச்சுக்கோங்க. அந்த கால் மேலே ஆனால் உட்கார, அந்த ஹீல் மேலே வந்து நீங்கள் உட்காரக்கூடாது. இன்னொரு கால் வந்து அர்த்த பத்மாசனம் இப்படி போட்டுக்கோங்க. இப்போ எந்த கால் மேலே வச்சுருக்கோமோ அந்த கை சுற்றிட்டு வரணும். இப்போ நான் வலது கால் மேலே வச்சுருக்கேன். இப்போ வலது கையை கொண்டு வந்து அப்படியே இப்போ இந்த பின்னாடிக்கா கொண்டு வரணும். இந்த இடது கையை வச்சு கொஞ்சம் இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சிங்கன்னா இதோட பெருவிரலை நம்ம வந்து பிடிச்சிடலாம். பிடிக்க வரலனாலும் பரவாயில்ல, நல்லா நீங்கள் ட்விஸ்ட் பண்ணிவிட்டு கை மட்டும் பின்னாடி வச்சுக்கோங்க. இப்போ இடது கையை வந்து இது மேலே வைக்க போகிறீங்க, வந்து கொஞ்சம் தூக்கி இருக்கும். ஸோ இப்போ அந்த இடது கையை இந்த கால் மேலே இப்படி வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணுறோம். நல்ல முதுகு தண்டை நேராக வச்சுட்டு இப்படி திரும்பி பார்க்குறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். இந்த மாதிரி ஆசனா பண்ணும் போது நம்மளோட அப்பர் பாடி வந்து நல்லா ட்விஸ்ட் ஆகும். உங்களுக்கு வந்து உங்களோட முதுகு தண்டுக்கு வந்து நல்லாவே ஃப்ளெக்சிபிலிட்டி கிடச்சிரும். ஸோ இப்போ நம்ம பண்ண போகிற ஆசனாக்கு வந்து ரொம்பவே நல்லதாக இருக்கும். இப்போ கால்கள் தளர்த்திலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம வலது காலுக்கு போயிடலாம். வலது காலை மடிச்சுக்கோங்க. இடது காலை வந்து தூக்கி அர்த்த பத்மாசனா வைக்கிறோம். இப்போ நான் இடது கால் வைக்க மேலே வச்சுக்கிறதுனால இடது கையை சுற்றி வந்து இதோட பெருவிரலை பிடிக்கணும். நல்ல முதுகு தண்டை நல்லா நேராக ஆக்கிட்டு உடம்ப கொஞ்சம் நல்லா இப்படி திருப்பினீங்கன்னா உங்கள் கை நல்லா வந்துடும். பிடிக்க முடியல அப்படிங்கிற கஷ்டப்படுறவங்களுக்காக நான் சொல்கிறேன். நல்லா இப்படி திரும்பி வந்தீங்கன்னா உங்கள் கை ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துல வந்துடும். இப்போது வலது கையை வச்சு இந்த காலை கீழே அப்படியே ப்ரெஸ் பண்ணுறோம். நல்லா நம்ம வந்து பின்னோக்கி பாருங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். கால்கள் தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ நம்ம ஆசனாக்கு வந்து போயிடலாம். காலை வந்து நல்லா வந்து விரித்து வச்சுக்கிறோம். கொஞ்சம் அகலமாக ஒரு முன்னாடி 4 அடிக்கு வந்து நல்லா அகட்டி இப்படி வச்சுக்கிறோம். இப்போ வந்து வலது காலை வலது பக்கம் திருப்புறோம். இடது காலை அப்படியே நேராகவே இருக்கணும், அது பார்த்துக்கோங்க. இப்போ வலது காலை வந்து இப்படி மடிக்கிறோம். மடிச்சுட்டு இப்போ நம்ம பரிவிர்த்தன்னு சொன்னோம் இல்லையா, பரிவிர்த்தனா ட்விஸ்ட் பண்ணுறது. அதனால் வந்து நம்ம அந்த பக்கமாக நல்லா திரும்பணும். இப்போ என்ன பண்ணுங்க, கொஞ்சம் வந்து உங்களோட இடுப்பு பகுதியை கொஞ்சம் நல்லா இப்படி கீழே டவுன் பண்ணிவிட்டு இந்த கால் மேலே உங்கள் உடலை இப்படி நல்லா இப்படி வச்சுட்டு நல்லா இப்படி டேர்ன் பண்ணிக்கோங்க. கை வச்சு டேர்ன் பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் இந்த இடது கை கொண்டு வரணும். இப்போ வலது கால் முன்னாடி வச்சுருக்கேன்னா இடது கை கொண்டு வரணும். இந்த கையை இப்படி கொண்டு வந்து நிற்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் வந்து பண்ணிடலாம். இடது கால் அப்படியே திருப்பிக்கலாம். வலது கால் நேராகவே இருக்கணும். இடது காலை வந்து இப்படி நல்லா மடிச்சுக்கலாம். நல்லா வந்து உங்களோட இடுப்பு பகுதி நல்லா இப்படி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு கொஞ்சம் உங்கள் இடுப்பு பகுதி கீழே இறக்கிட்டு இப்படி நல்லா வந்துடுங்க. இப்போது வலது கையை கொண்டு வந்து இந்த கால் கீழே இப்படி விடணும். இடது கையை கொண்டு வந்து இப்படி வைக்கணும். வச்சு நல்லா திரும்பி பார்க்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். மாற்று ஆசனம் வந்து பார்த்துடலாம். மார்ஜாரி ஆசனா. ஏன்னா இப்போ நம்ம வந்து ட்விஸ்டிங் பண்ணுறோம். நம்ம அப்படியே உடலை வந்து நம்ம முறுக்கும் போது என்ன ஆகும்னா சில பேருக்கு வந்து இங்கே முதுகில் வந்து இந்த இடத்துல வந்து வலிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ அதுக்காக வந்து ஒரு மாற்று ஆசனம் வந்து பண்ணிடலாம். மார்ஜாரி ஆசனா. இப்போ நீல் டவுன் பண்ணிக்கலாம். நம்மளோட ஷோல்டர் வித் அளவுக்கு நம்ம கைகள் விரிச்சிட்டு வைக்கணும். இப்போது மூச்சை இழுத்துட்டு நல்லா மேலே பாருங்கள். இங்கே நல்லா பெண்ட் ஆகணும் நம்ம. ஏன்னா இப்போ ட்விஸ்ட் பண்ணியிருக்கிறதுனால வந்து இந்த மாதிரி பண்ணும் போது உங்களுக்கு வந்து நல்ல ரிலாக்ஸேஷன் கிடச்சிரும். மேலே பாருங்கள். அப்படியே வந்து மூச்சு விட்டுட்டு கீழே பார்க்கலாம். இன்னும் ஒரு 2-3 முறை. ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்படியும் நீங்கள் மார்ஜாரி ஆசனம் அப்படி செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெறுமனே வந்து சப்பளங்கால் போட்டுட்டும் அதே மாதிரி நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் பாலாசனாக்கு போயிடலாம். அப்படியே பாலாசனா ஃபுல்லாக நல்லா ரிலாக்ஸேஷன் கொடுத்துரும். இது பண்ணும்போது உங்கள் முட்டிகள் மட்டும் இப்படி விரிச்சுக்கோங்க. ஆனால் கீழே வந்து கால்கள் வந்து சேர்ந்தே இருக்கணும். கைகள் முன்னோக்கி நீட்டிட்டு அப்படியே படுத்துடலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது பரிவர்த்த பத்த பார்ஸ்வகோனாசனம்.
இந்த ஆசனா பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பயிற்சி ஆசனம் வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா பரிவிர்த பத்த பார்ஸ்வகோனாசனம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம அப்பர் பாடி நல்லா ட்விஸ்ட்டும் பண்ண போகிறோம், அதே நேரத்தில் வந்து நம்ம லாக்கும் பண்ண போகிறோம். அதனால் இந்த பயிற்சி ஆசனம் கண்டிப்பாக வந்து செஞ்சே ஆகணும். பரத்வாஜ ஆசனம் வந்து நம்ம பண்ணியிருந்தோம். அது ஒரு 2-3 முறை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ரொம்ப அவங்க ஆனால் இதில் வந்து நீ பெயின் இருக்கிறவங்க வந்து அந்த பரத்வாஜ ஆசனம் வந்து கொஞ்சம் செய்ய முடியாது, அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வேறு ட்விஸ்டிங் ஆசனாஸும் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். ஏன்னா இது பண்ணும் போது உங்களுக்கு ரெண்டுமே நடக்கும், ட்விஸ்டிங்கும் நடக்கும், பத்தையும் நடக்கும், அதான் லாக் பண்ணுறதும் நடக்கும், கை சுற்றி வந்து பிடிப்போம் இல்லையா. அதுக்காக வந்து நான் இந்த பயிற்சி ஆசனம் வந்து சொல்லியிருந்தேன். அப்படி இல்லை இது பண்ண வரல ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா வேறு ட்விஸ்டிங் ஆசனாஸ் வேறு ஸ்ட்ரெச்சஸில் வந்து நம்ம நிறைய ஏற்கனவே பார்த்துருப்போம் மற்ற பகுதியில், அதில் வந்து ஏதாவது வந்து செய்கிறதுனாலும் செஞ்சுக்கலாம். அப்புறம் இந்த ஆசனான்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்டர்மீடியட் ஆசனா தான். பசங்களானாலும் சரி, மிடில் பர்சன்ஸாக வந்து அவங்களாம் கொஞ்சம் தாராளமாக செய்யலாம். பட் ஆனால் வந்து கொஞ்சம் ஓல்டேஜ் இருக்கிறவங்க வந்து இதை செய்ய வேண்டாம். ஏன்னா வந்து கொஞ்சம் பெர்ஃபெக்ஷன் கொஞ்சம் தேவை. ஏன்னா நீ வந்து ஒரு நீ வந்து பின்னாடி வந்து நம்ம ஸ்ட்ரைட்டன் பண்ணி வைக்கணும், ஒரு நீ வந்து பெண்ட் பண்ணி வைக்கணும். அது இல்லாமல் நல்லா ட்விஸ்ட் பண்ணிவிட்டு கையை கொஞ்சம் உள்ளே கொண்டு போகணும். உங்களால் பிடிக்க முடியலனாலும் பரவாயில்ல, ஜஸ்ட் ட்விஸ்டிங் பண்ணுங்கள். ட்விஸ்டிங் பண்ணுறதுனால வந்து நமக்கு நிறைய பலன் வந்து இருக்குது. சப்போஸ் வந்து இப்போ உங்களுக்கு பெல்லி அதிகமாக இருக்குது, என்னால் ட்விஸ்ட் பண்ண முடியலன்னா உங்களால் ஓரளவுக்கு எப்படி பண்ண முடியுமோ அதை மட்டும் பண்ணிக்கோங்க. கால் நல்லா பெண்ட் பண்ணிவிட்டு உங்கள் செஸ்ட் ரீஜன் நல்லா கொண்டு வந்துட்டு நல்லா டேர்ன் பண்ணிவிட்டு கை மட்டும் கீழே வச்சா கூட ஓகே. ஃபுல்லாக கொண்டு வந்து உங்களுக்கு பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. பட் ஆனால் ஆக்சுவல் போஸ் எதுன்னு மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது பண்ணுறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களோட மார்பு பகுதி நல்லாவே விரியும், உங்களோட ஷோல்டருக்கு தோள்பட்டைக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ that உங்களுக்கு நல்லா இப்படி விரியும். உங்கள் முதுகு பகுதிக்கு ரொம்ப நல்லது, அதாவது ஸ்பைனுக்கு வந்து ரொம்பவே நல்லா தான் இருக்கும். கால்களுக்கு வந்து நல்ல பிளட் சர்க்குலேஷன் வந்து போகும். கழுத்துக்கு வந்து ரொம்ப நல்லது. இப்போ சப்போஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப நெக் பெயின் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப நீங்கள் திரும்ப வேணாம், ஜஸ்ட் வந்து உங்கள் அப்பர் பாடியை மட்டும் நீங்கள் ட்விஸ்ட் பண்ணாலே போதும். இந்த ஆசனம் முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.